தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக சதீஷ்குமார் அவரது மலையான் காளை.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெற்றியை நிலைநாட்டிட ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒரு காளையா?
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடின் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த ஒரு காளையா, ஐயா தந்த வீரமா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவர்களது மலையான் காளை. அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்கார குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெற்றியை நிலைநாட்டிட போவது ஒரு காளையா, 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பான காலையா.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமாடு மஞ்சு விரட்டிற்கு வருகை கொண்டிருக்கும் மலேசியா சபா மாநிலத்தின் மைமுனா குரூப்பின் நிறுவனர் பஷீர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வல்லவர்கள் ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு
தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர்
ரம்யா நினைவாக சதீஷ்குமார் அவரது மலையான் காலை.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி காவக்காரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த கடுமையான போட்டியில் வெற்றியை நிலைநாட்டிட ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயன் தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னிந்திய பார்வர்ட் பழக்கனுடைய பொன்னமராவதி ஒன்றிய தலைவர் அண்ணன் சீகம்பட்டி ராம்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்ற என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திருப்பத்தூர் முன்னாள் பேரூராட்சி மன்றத்துடைய தலைவர் பெருந்தலைவர் திவ்யா பிரபு சார்பாக சிறப்பு பரிசு. சிங்கம்புணரி பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய சிங்கம்புணரி ஒன்றிய தலைவர் சார்பாக மணிபாலா பட்டி திவ்யா பிரபு சார்பாகவும் மற்றும் சிங்கம்புணரி பார்வர்டு கிளப் கட்சியினுடைய பெருந்தலைவர் அண்ணன் செல்வ பிரபு சார்பாகவும் மொத்தம் 1001 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா.
எங்களது அழைப்பினை ஏற்று வடமாடு மஞ்சுவிரட்டிற்கு வருகை புரிந்த சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் அவைத்தலைவர் அவரது மகன் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்று அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சீரியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் மாடு எந்திரிச்சுக்கிட்டு, மாடு எந்திரிச்சுக்கிட்டோம். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக வேந்தன்பட்டி விஜயகுமார் அவரது வேல் காலை கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. டைம் இல்ல, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க. மாடு கலர் நடந்து முடிந்த சுற்றில் கல்லம்பட்டி சாவாக்காரன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அப்படின்னு மாடு கால் தாங்குது.
அண்ணே வாங்க, கல்லம்பட்டி
இங்க வந்துருங்க.
வாங்க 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 அண்ணே வாங்கண்ணே. கல்லம்பட்டி சாவக்காரன் வீரர்கள்
அப்போ புதுகை பயமறியா தம்பிகள், கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் வாங்க.
வேந்தம்பட்டி விஜயகுமார் அவர்களது
வேல்காலை
கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்கண்ணே. நடைபெற்று முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா.
சிறப்பாக விளையாடிய மாட்டிடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவல்காரன் நினைவு சாவல்காரன் பரிசு.
இதற்கு முன்பாக விளையாடிய வெள்ளலூர் நாடு.